சாய்ராம். வணக்கம் நேயர்களே. இன்றைய ஜோதிடத்தில் உத்தரகாலமிருதத்தில் வரக்கூடிய புதனின் செயல்பாடுகள், அந்த காரக தத்துவத்தை பற்றி பார்ப்போம். இதுவரை நாம் சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் குருவையும் பார்த்திருப்போம். இன்று புதனை பற்றி பார்ப்போம். புதன் இரண்டு பக்கங்களுக்கும் இடைப்பட்டவன், ரெண்டு விஷயங்களுக்கு நடுவானவன். இந்த புதன் முதலில் கல்வி என்ற தரத்தை எடுக்கப்படுகிறது. கல்வி, இது நடுத்தர கல்வி. உயர்கல்வி, ஆய்வு கல்வி வேறு. இந்த புதன் நடுத்தர கல்வி. அடுத்தது குதிரைகள். இந்த காரக தத்துவத்தில் இருக்கக்கூடிய அடுத்தது குதிரை. இந்த குதிரை எதற்காக சொல்லப்படுகிறது என்றால் வியாபார நோக்குக்காக, இந்த இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வியாபார நோக்காக செல்லக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடிய குதிரைகள். சுக்கிரனுடைய குதிரைகள் அழகுக்காக பயன்படுத்தக்கூடியது. சந்திரனுடைய குதிரைகள் வளர்ப்புக்காகவும் பயன்பாடுக்குரியது. சனியுடைய குதிரைகள், சனியை சார்ந்த குதிரைகள் வேலை வாங்குவதற்காக பயன்படக்கூடியது. இது வியாபார நோக்குக்காக பயன்படக்கூடிய குதிரைகள். கருவூலம், நெக்ஸ்ட் கருவூலம், பணம் புழங்கக்கூடிய இடங்கள். இந்த புதனை நல்லா கவனம் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு இடத்தில் நிலையாக நிற்காத பொருட்கள் எல்லாமே புதன் தான். இங்கிருந்து இங்கு செல்லும், கைமாற்றி விடுதல், கமிஷன் பேஸ்ல கொடுக்கிறது, இங்க வாங்கி இங்க கொடுக்கிறது, இங்க இருக்கிறத இங்க சொல்லக்கூடியது புதன். இந்த ஒளிபரப்பு இருக்குல்லையே, இந்த ஒளிபரப்பே ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு சொல்லக்கூடியது. செய்தித்தாள் இங்கிருந்து அங்கு மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியது. இது போன்று புதன் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு செல்லக்கூடிய கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே, செயல்பாடு எல்லாமே புதன் தான். இப்ப நீங்க வந்தீங்கன்னா கருவூலம், கருவூலம்னா ஒரு இடத்துல பணம் இருக்கும், ஒரு இடத்துல இருந்து வந்து அது தங்கி மற்றொரு இடத்துக்கு செல்லக்கூடியது. கணிதம், கூட்டல் கழித்தல் வரும், கூட்டலும் வரும் கழித்தலும் வரும், பெருக்கலும் வரும் வகுத்தலும் வரும், ஏற்றம் இறக்கம் எல்லாம் கலந்ததுதான் கணிதம். இது கல்வியை சார்ந்தது. 64 கலைகளை சார்ந்த எல்லா கலைகளையும் சார்ந்த ஏட்டில் எழுதப்பட்ட அத்தனை விஷயங்களும் இந்த கல்வியை, இந்த புதனை சார்ந்ததுதான். 64 கலைகளினுடைய கல்விகளும் இந்த புதனை சார்ந்ததுதான்.
மெய்யறிவு, அந்த கல்வியினால் பெறக்கூடிய உண்மையான அறிவு என்ன ஏது என்று தெரிந்து கொள்தல். பேச்சு, புதனுடைய பேச்சு வந்து வியாபார நோக்காக இருக்கும், ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஒரு 15% தாங்க, அப்புறம் பேசி கீசி ஒரு 12%க்கு வாங்க. இந்த பேரம் பேசுறீங்க இல்லையா, எல்லா கடையிலையும் போய் பேரம் பேசுறது, ஒரு கமிஷன் பேசுறது, வியாபாரத்துல செய்வாங்க இல்லையா, இந்த பேச்சு எல்லாமே புதனை சார்ந்தவன் தான். அந்தனர், இது என்ன இங்கேயும் ஒரு அந்தனர் வர்றாரு. எல்லா கிரகத்துக்கும் ஒரு அந்தனர் உண்டு. இந்த அந்தனர் வந்து கல்வியில் கற்றவராக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போவார். இப்ப குருவுடைய அந்தனராக இருந்தால் அவர் கற்ற கல்வியின்படிதான் போவாரு. இந்த புதனுடைய சார்ந்த அந்தனர்கள் வந்து கொஞ்சம் இடத்துக்கு தகுந்தாப்போல் அதை மாற்றி அமைத்துக் கொள்வார். காலாட்படை, காலாட்படையை ஏன் இங்கே சொல்றாங்க அப்படின்னா, செவ்வாயுடைய காலாட்படைகள்லாம் முன்னாடி சண்டைக்கு முன்படைன்னு சொல்லுவாங்க, முன்படைன்னு சொல்லுவாங்க. அது முன்னாடி போய் சண்டை போட்டு போயிட்டே இருக்கும், வாழ்ந்தாலும் செத்தாலும் போயிட்டே இருக்கும். இந்த காலாட்படைகள் வந்து முன்னாடி பின்னாடி அட்ஜஸ்ட் ஆகிக்கும். ஒரு நேரம் பின்னாடி வந்துடும் அல்லது சைடில் போயிடும், ஒளிந்து கொள்ளும், அப்புறம் வந்து தாக்கும். இது சனி கூட அப்படிதான் செய்வான். எழுதுதல், எழுதுதல்னா இந்த கல்வி சம்பந்தமான எழுதுதல், கணக்கு வழக்குகள் எழுதுதல், இது எல்லாமே புதனை சார்ந்ததுதான். புத்தாடை, வியாபார நோக்காக சொல்லப்படுகின்ற புத்தாடை. இந்த புத்தாடை சுக்கிரனை சார்ந்த புத்தாடை அல்ல. அது வந்து இப்ப நம்ம கல்யாணத்துக்கு போறோம், ஒரு புத்தாடை போடுகிறோம் என்றால் அது சுக்கிரனை சார்ந்தது. இந்த புதனை சார்ந்த புத்தாடைகள் எல்லாமே வியாபார நோக்காக தான் இருக்க வேண்டும். சிறப்பான கட்டிடம், அரண்மனை, இந்த வியாபாரங்கள் நடக்கக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே புதன் தான். இந்த மால் அல்லது கடை, கடைத்தெருவை சம்பந்தமானது, சந்தை, இதெல்லாம் ஒரு விதத்துல வந்து புதனை சார்ந்தது தான். பச்சை வண்ணம், அந்த புதன் சில நேரத்துல பச்சை வண்ணமாக இருப்பதனால் இதை பச்சை வண்ணத்துல சொல்றாங்க. சிற்ப வேலை, jothidam, கல்வியில் எந்த கல்வியாக இருந்தாலும் சரி அது புதன்ல தான் வரும். சிற்ப வேலை கல்வி, சிற்ப வேலை வேறு, அதை கையாளுதல் தனி. ஆனால் அதை பற்றி படித்தல், அந்த அறிவை பெறுதல். jothidam அதை படித்தல், அந்த அறிவை பெறுதல். அதை திறம்பட சொல்லுதல் வந்து குருட்ட போவான். குரு தான் வந்து அதை ஆய்வு செய்து திறம்பட செயல்படுத்துவான். புதன் தான் படித்ததை அப்படியே சொல்வான். இதுதான் ரெண்டு தான் வித்தியாசம். jothidam. அடுத்தது புனித பயணம். புனித பயணம் என்பது இந்த இடத்துல வர புனித பயணம் வந்து குருவை போன்று புனித பயணம் என்பதை விட வியாபார நோக்கமாக புனித பயணம். சில பேர் இந்த டூருக்கு அழைச்சிட்டு போவாங்க, ஸ்தல புராணங்களுக்கு சம்பந்தமான இடங்களுக்கு அழைச்சிட்டு போறேன், இந்த நவகிரக கோயிலுக்கு அழைச்சிட்டு போறேன், இப்படிலாம் சொல்லி ஒரு வியாபார நோக்காக அழைச்சிட்டு போவாங்க இல்லையா. இந்த புனித பயணங்கள் எல்லாமே புதன் தான். அறிவார்ந்த சொற்பொழிவு, புதன் படித்தவன் சொல்லக்கூடிய சொற்பொழிவு.
முன்பே நான் சொன்னது போல ஐயா சுகிசிவம் போன்று பல பேர் இது போன்று படித்த விஷயத்தை அழகாக சொல்வார்கள். அந்த அறிவார்ந்த சொற்பொழிவு. கோவில், இங்க இருக்கக்கூடிய கோவில் புதனின் சம்பந்தமான கோவில்கள் வந்து கலைகளை சொல்லக்கூடியதா இருக்கும். நீங்க கோபுரங்களை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல பல கலைகள் சொல்லப்பட்டிருக்கும். இல்லற வாழ்க்கையுடைய சம்பந்தமாகவும் சொல்லப்பட்டிருக்கும், நம்மளுடைய மெய் அறத்தையும் சொல்லியிருக்கும், எல்லா விதமான கலைகளையும் அங்க சொல்லியிருப்பாங்க அந்த கோபுரத்துல. அந்த கலைகளை சொல்லக்கூடிய விஷயம்தான் அந்த கோவில்ல, அந்த கோபுரத்துல இருக்கும். வணிகம், புதன்னாலே வணிகம், இதான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். The business, வணிகம். வணிகம்னா யார்? முதலீடு செய்து வரக்கூடிய வணிகத்தை விட இந்த வணிகங்கள் எல்லாமே ஒரு இடத்தில் தயாரிக்கப்படும், ஒரு இடத்தில் விற்கப்படும், நடுவில் இருந்து மாற்றி கொடுப்பவர்கள், மார்க்கெட்டிங். அந்த புதன் வந்து மார்க்கெட்டிங், இங்கிருந்து வாங்கி அங்க கொடுப்பாங்க, ஏஜென்சி. இது எல்லாமே புதன் தான். சிறந்த அணிகலன், புதனுடைய சிறந்த அணிகலன் வந்து வியாபார நோக்காக இருக்கும். இலகிய மனம், புதன் வந்து இலகிய மனமா வருதுன்னா ஏதேனும் ஒரு நல்லது கெட்டதை அனுசரிச்சு தான் வரும். அவன் வந்து ஒரு பலன் எதிர்பார்க்காமல் வரமாட்டான். புதன் எப்போதுமே ஒரு பலனை எதிர்பார்த்து தான் உள்ள வருவான். அவன் படித்திருந்தாலும் வேலைக்காக தான் பலன். ஒரு ஜோதிடமே ஒருத்தன் கற்றிருந்தாலும் கூட அவனும் ஒரு பலனுக்காக தான் ஜோதிடம் கற்றிருப்பான். ஒரு வியாபாரம் செய்பவன் ஒரு லாபத்துக்காக தான் வந்திருப்பான். எந்த ஒரு விஷயமும் இந்த புதனில் சம்பந்தப்பட்டது வந்து ஒரு ஏதேனும் ஒரு எதிர்பார்ப்புடன் தான் செயல்படும். அதனால் இந்த இலகிய மனமும் ஒரு எதிர்பார்ப்புடன் நடக்கக்கூடியது. வேதாந்த தத்துவம், அதாவது புதன் படித்த பிறகு, வேதங்களை படித்த பிறகு அந்த தத்துவங்களை நம்ம பேசுவது. தாய் வழி பாட்டனார், இந்த மாமன் என்று புதனுக்கு சொல்வோம் இல்லையா, அது போன்று தாய் வழியில வரக்கூடிய பாட்டனார். தீய கனவு, புதன்ல தீய கனவு என்னன்னா நல்லது கெட்டது ரெண்டுக்கும் நடுப்பட்ட விதத்தில் தானே புதன் வருவான். இங்கிருந்து அங்கு செல்பவன் தானே. நல்ல கனவு கண்டுகொண்டே இருப்பான், அதே தீய கனவா மாறிடும். அது புதன் வந்து கொஞ்சம் மோசமா இருந்தா இது நடக்கும். அழி, எல்லாரும் சொல்லக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம், புதன் வந்து அழி. நான் இப்ப உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொல்வது போல இரண்டு விஷயங்களுக்கு நடுப்பட்டவன். இந்த இடத்திலிருந்து இந்த இடத்துக்கு செல்லக்கூடியவன் புதன். அப்ப ஆண் பெண் இரண்டுக்கும் நடுப்பட்டவன் இந்த அலி. இந்த அலி வேறு, சனியுடைய அலி வேறு. சனி வந்து அலியாக இருப்பவன் ஒரு ஆண்மை இழந்தவன், மெத்தனமாக செயல்படக்கூடியவன், அவன் வந்து ஒரு சுகமற்ற ஒரு சோம்பல்குரியவன். இந்த புதனுடைய அலி வந்து ஆக்சுவலா ஆண் பெண் ரெண்டும் கலந்த ஒரு அலி, அல்லது ரெண்டும் கலந்த ஒரு தன்மை. வடக்கு முகம், இது வந்து புதனுக்கு வடக்கு முகம் சொல்றாங்க. தோல், புதனுக்கு வந்து கண்டிப்பாக தோல், இது மெல்லிய தோல். சனிக்கு வந்து கடினமான மொத்த தோல். இந்த மெல்லிய தோல்ல வந்து இந்த மருத்துவ ஜோதிடத்தை படிக்கும் போது தெரியும், இந்த தோல்ல வந்து சொறி சிரங்குன்னு சில உடனடியாக வந்து உடனடியாக ஆறக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே புதனை சார்ந்தது. சனியில வந்து தோல்ல வர்றது எல்லாமே கொஞ்சம் ஃபங்கஸ் மாதிரி ரொம்ப நாள் இருக்கக்கூடியது. அதை நான் சனியில வரும்போது சொல்றேன். புதனுடைய தோல் வந்து இதுதான். ஈரம், ஈரம் என்றால் என்னன்னா நீர் சார்ந்த இடம் வந்து சந்திரன், வெட்ட வெளியாக இருப்பது வந்து செவ்வாய் சூரியன் வெப்பமாக இருக்கக்கூடியது. இது இரண்டும் கலந்தது. ஈரமும் இருக்கும், அந்த ஒரு மொட்டை தரையும் இருக்கும், அதுல கொஞ்சம் தண்ணி பட்ட மாதிரி ஈரமான இடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது புதன். இங்கேயும் நீங்க கவனிங்க, ரெண்டையும் கலந்ததாக தான் இருக்கும், ஒரே நிலையாக இருக்காது. புதன் வந்து ஒரே நிலையாக இருக்காது, இரண்டு விஷயங்களை கலந்ததாக இருக்கும். இதுதான் புதன். அதனாலதான் ஈரம் சொல்றாங்க. அடுத்தது வெண்கலம் போன்றவை, துறவரம். இந்த துறவரம் எல்லாம் இந்த பழனி அடிவாரத்துல உட்கார்ந்து இருக்கிற சுவாமிகள் எல்லாம் தெரியுங்களா, தட்சணைக்காக உட்கார்ந்துருப்பாங்க. 100 ரூபாய்க்கு சில்லறை கொடுங்கன்னா 100 ரூபாயை வாங்கிப்பாங்க, 90 ரூபாய்க்கு சில்லறை கொடுப்பாங்க. 10 ரூபா அவங்களுக்கு கமிஷன். இந்த துறவரம் தான். இந்த துறவரம்லாம் புதன் வந்து துறவரம் கொண்டா இப்படிதான் இருக்கும். அடுத்தது வந்து பருவக்காலம், புதனுடைய பருவக்காலம், அழகிய மாளிகை, மருத்துவர். இந்த புதனுடைய மருத்துவர் வந்து கண்டிப்பாக தோல் சம்பந்தமாகவும் நரம்பு மற்றும் ஒரு சைக்காலஜி சம்பந்தமாகவும், ஏன்னா சந்திரனும் சேரணும் புதனுக்கு, இது போன்ற மருத்துவர்கள்லாம் இந்த புதனை சார்ந்தவர்களாக இருக்காங்க. மருத்துவர்களே ஆசிரியர்கள் இருப்பாங்க, அல்லது லெக்சர்ஸ் சொல்றோம் இல்லையா மருத்துவர்களுக்கு, அந்த மருத்துவர்கள் எல்லாமே புதன் தான். சொல்லித்தரும் தன்மை, படித்ததை சொல்லித்தரும் தன்மை, அதெல்லாமே புதன் தான். குருவுக்கும் புதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, குரு ஆய்வு செய்து அனுபவம் பெற்று சொல்பவன், புதன் படித்ததை அப்படியே சொல்லக்கூடியவன். அழகிய மாலை, மருத்துவர், கழுத்து. இங்க ரெண்டு இந்த வார்த்தையை நல்லா கவனம் பண்ணீங்க. கழுத்து, கழுத்துனா தலை, உடல், இரண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடியது. இப்பயும் புரிஞ்சிருப்பீங்க, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரெண்டுக்கும் நடுவில் வரக்கூடியவன் தான் யாரு? புதன். இது தலை, இந்த உடல், இரண்டுக்கும் நடுவில் வரக்கூடியவன் கழுத்து. உடற்பயிற்சி, புதனுடைய உடற்பயிற்சி எல்லாம் இந்த ஜிம்ல வியாபார நோக்காக செய்யறாங்க இல்லையா, அங்க வந்து ஜிம்ல செய்யறது வந்து உடற்பயிற்சி வந்து புதன். மற்றும் கிரவுண்ட்ல ஓடுறாங்க இல்லையா, புதன் வந்து கிரவுண்டுக்குரியவன், பொதுவான இடத்துக்குரியவன். பொதுவான இடம் என்று வந்தாலே புதன் தான்.
வீடும் இருக்காது, சொந்த இடம், அது வந்து ரெண்டுக்கு நடுவில் இருக்கும் அந்த கிரவுண்டுக்கு போயிட்டு ஓடுறாங்க இல்லையா, இந்த உடற்பயிற்சி எல்லாமே புதன். குழந்தை, புதனுடைய குழந்தை வந்து சிறு வயதிலிருந்து கொஞ்சம் வளரக்கூடிய கல்வியை கற்கக்கூடிய சில குழந்தைகள். வளைந்த பார்வை, நேர்மையற்ற பார்வைன்னு சொல்றான் புதன். என்ன பேர் நேர்மையற்ற பார்வை? பிசினஸ்க்காக பார்ப்பான், பணம் எங்கிருந்து வருது என்பதை பார்க்கக்கூடியவன் புதன் தான். நீங்க இந்த பணத்திற்காக செய்யக்கூடிய கமிஷன் பேஸ்ல செய்யக்கூடியவங்களாம் நல்லா கவனம் பண்ணீங்கன்னா, இன்னைக்கு வந்து இங்கேயும் சொல்லுவாங்க, அப்புறம் அங்கேயும் சொல்லுவாங்க, ரெண்டுல யார் அதிகமா பணம் கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் போயிடுவாங்க. இதான் புதன். ரெண்டு பக்கமும் பார்ப்பாங்க, இதுல யார் அதிகமா பணம் கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் போயிடுவாங்க. அது வியாபார நோக்கம், அதுதான் புதன். அடுத்தது வந்து சொர்க்கம். புதன் வந்து நடுநிலையான சொர்க்கம். பணிவு, பணத்திற்காக செய்யக்கூடிய பணிவு. தந்தை வழி உறவு, அத்தைமார்கள் வழியாக வரும் அல்லவா மாமன் என்று, அந்த தந்தை வழியில வரக்கூடிய உறவு. அச்சம், புதன் வந்து அச்சப்படுகிறான் என்றால் ஒன்று படித்தவன் படிக்காதவன் என்ற அச்சம், அல்லது பணம் இருக்கு இல்லை என்ற அச்சம், அல்லது வந்து வியாபார நோக்கில போகும்போது முதல் முதலாக வியாபாரத்துக்கு போகும்போது ஏற்படக்கூடிய அச்சம், பயணத்தில் செய்யக்கூடிய அச்சம், இந்த அச்சங்கள் தான் வரும். ஆடல் கலையில், ஆடல் கலையில வந்து புதன் வந்துருவான். இவங்கெல்லாம் வியாபார நோக்காக இருக்கக்கூடிய ஆடல் கலைஞர்கள். பக்தி எல்லாம் புதன் தான். பக்தி வந்தா என்ன நடக்கும்? நீங்க இன்னைக்கு இருக்கிற உலகத்துல பக்தியை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தீங்கன்னா ஆசி வழங்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, பார்த்திருப்பீங்க இல்லையா? அந்த புதன் தான் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் குரு கிடையாது. பக்தி குருவுடைய பக்தி வேறு, அவங்கெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க, அந்த ஞானத்துடையவர்கள். இந்த பக்தியெல்லாம் காசு கொடுத்தீங்கன்னா ஆசி கிடைக்கும். நகைச்சுவை உணர்வு, இந்த புதனுடைய நகைச்சுவை உணர்வு வந்து நல்ல அறிவுடன் தான் இருக்கும். குருவை விட குரு பக்குவமான நகைச்சுவை. இந்த புதன் வந்து படித்ததை உடனடியாக புரிந்து கொள்ளும் வரை ரொம்ப எளிதாக சொல்லக்கூடிய நகைச்சுவை. காலையில் வலிமை, இந்த புதன் காலையில ஏஞ்சோன்னா வலிமைங்கிறது, இப்ப காலையில ஏஞ்சோன்னா படிங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? கொஞ்சம் காலையில ஏஞ்சோன்னா படிங்க கொஞ்சம் நல்லதுன்னுவாங்க. 4 to 6, 6 மணிக்கெல்லாம் இப்ப ஏஞ்சி படிச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஒரு முறுக்கா இருக்கும் காலையில, சாயங்காலம் தளர்ந்து போயிடும். அதனால புதன் வந்து காலையில கொஞ்சம் பிரிஸ்கா இருப்பார். நான் சொறி, நான் சொன்னேன் இல்லையா, சொறிங்கிறது அந்த தோல்ல வரக்கூடிய சொறி வந்து இதுல வருது. அந்த தோல்ல வரக்கூடிய மென்மையான சொறிகள் அதெல்லாம் சீக்கிரமாவே ஆறிடும். அமைதி, கலக்கமின்மை, அதாவது ஒரு அமைதியா இருக்கிறது, எது நடக்குதுன்னு பார்த்துட்டு செய்வோம். இப்ப இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா இப்பைக்கு முடிவெடுக்க வேண்டாம், அப்புறம் முடிவெடுத்துக் கொள்ளலாம் இருக்காங்க இல்லையா, அந்த அமைதி.
நாபி, இரண்டு இடங்களுக்கு நடுப்பட்ட இடம் நாபி. உங்களுக்கே நடுத்த உடலில் சரி பாதியாக இருக்கக்கூடிய இடம் வந்து நாபி தான். அதனாலதான் அதை புதனுக்கு கொடுத்திருக்காங்க. குடும்ப செழிப்பு, புதனால் வரக்கூடிய குடும்ப செழிப்பு, பணவரவால் வரக்கூடிய குடும்ப செழிப்பு. கலப்பு பொருட்கள் நல்லா இப்பயும் நான் சொன்னது உங்களுக்கு இந்த இது ஒண்ணு இது ஒண்ணு ரெண்டையும் கலந்துதல், ரெண்டு பொருட்களை கலப்பது, இதுதான் புதன். தெலுங்கு மொழி புலமை, இந்த மொழிகளை சொல்றாங்க. சந்திரனுக்கு தமிழை சொல்லுவாங்க, தெலுங்கு வந்து புதனை சொல்றாங்க. விஷ்ணு வழிபாடு, தெலுங்கு அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே அது விஷ்ணு வழிபாடுக்கு வந்துடும். புதன் வந்து விஷ்ணு வழிபாடு தான். சூத்திரர்கள், இந்த புதன் சூத்திரர்கள் எல்லாமே வியாபார நோக்காக இருக்கக்கூடிய கொஞ்சம் கீழே வரக்கூடியவர்கள். பறவை, இந்த புதனுடைய பறவை ஒரு இடத்திலிருந்து மறு இடத்திற்கு வெகு தூரம் செல்லக்கூடிய பயணம் படக்கூடிய பறவைகள். சனியுடைய பறவை வந்து காக்கா மாதிரி வீட்டு பக்கமே சுத்திட்டு இருக்கும். இந்த பறவை அப்படி கிடையாது, கண்டம் விட்டு கண்டம் மாறும். ஒரு இடத்திலிருந்து புறப்பட்டு வேறொரு இடத்துக்கு சென்று விடும். ஒரு இடத்திலிருந்து புறப்பட்டு வேறு இடத்துக்கு செல்லக்கூடிய வெகு தூரம் செல்லக்கூடியதெல்லாம் புதன் தான். பயணம் இல்லையா? இந்த பயணத்தை ஏற்படக்கூடிய பறவைகள். மறுபிறப்பு, இந்த பிறப்பிலிருந்து இந்த பக்கம் பிறப்பு, இந்த மறுபிறப்பு வந்து புதன். அதாவது இந்த புதன்னாலே என்னன்னா இந்த இடத்திலிருந்து இந்த இடத்துக்கு கைமாறுதல். தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் எல்லாமே இப்படிதான், இங்கேருந்து இங்க மாறும். இதான் புதன். மறுபிறப்பு, மொழி பற்று. கல்வி வந்துவிட்டாலே மொழி பற்று வந்துவிடும். இப்ப தமிழை நன்றாக கற்றவர்கள் எல்லாருக்கும் தமிழ் மீது ஒரு மொழி பற்று இருக்கும் இல்லையா? அந்த மொழி பற்று தான். திசைகள், புதன் வந்து எல்லா திசையும் சொல்லுவான். அதர்வண வேதம், அதர்வண வேதத்தில் வந்து இந்த மந்திர தந்திரங்கள்லாம் இருக்கும். அது கல்வி. அந்த மந்திர தந்திரங்களுக்கு உரியவன் வந்து இந்த அதர்வண வேதத்துக்குரியவன் புதன். அது எல்லாமே இப்ப parigaram parigaram சொல்றாங்க தெரியுங்களா? பரிகாரத்துக்காக நல்லா காசு வசூலாகுது இல்லையா? அந்த பரிகாரங்கள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே புதன் தான், புதன் தான், புதன் தான். அடுத்தது கோபுரம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் கோபுரத்தை பத்தி. தூசி, தூசிங்கிறது வந்து ரெண்டு விதமாக பிரிக்கணும். சனியுடைய தூசி வந்து மிக அழுத்தமாக இருக்கும், என்ன தொடச்சாலும் போகாது, ரொம்ப ரொம்ப வருஷமா பிடிச்ச அழுக்காக இருக்கும், அது வேறு. இது தட்டினா போயிடும். தூசி மேலோட்டமாக இருக்கும். அந்த புதன் வந்து எப்போதும் மேலோட்டமாக தான் இருப்பான், ஆழ்ந்து போக மாட்டான். இந்த தூசி வந்து மேலோட்டமாக இருக்கும். தோட்டம், வியாபார நோக்காக இருக்கக்கூடிய தோட்டங்கள். சில நர்சரி கார்டன் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த நர்சரி கார்டன் இருக்கவங்க எல்லாம், அந்த தோட்டத்தை வைத்திருப்பவர்கள் எல்லாம் புதன். பெண்ணின் இன உறுப்பு புதன். நான் ஏற்கனவே சொன்ன ஆண் பெண் இணையக்கூடிய இடங்கள் அந்த இது. அனுகூலம், பணத்திற்கான அனுகூலம், நன்மை, பணம் அல்லது தொழிலுக்காக கல்விக்காக ஏற்படக்கூடிய நன்மை. கிராமங்களின் நடமாட்டம். அது என்னங்க கிராமங்களின் நடமாட்டம்?
அந்த காலத்துல நல்லா கவனம் பண்ணிக்கங்க. வியாபாரம் செய்யறவங்களாம் தள்ளு வண்டியில வச்சுதான் கிராமம் ஃபுல்லா சுத்துவாங்க. எந்த வியாபாரமா இருந்தாலும் சரி, காய்கறியா இருக்கட்டும், பாலா இருக்கட்டும், அல்லது வந்து பழைய சாமான் விற்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு துணியா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தள்ளு வண்டியில வச்சு கிராமம் ஃபுல்லா சுத்திட்டு தான் வருவாங்க. அந்த நிலையான கடையை விட கிராமத்துல சுத்தி சுத்தி வருவாங்க. அது மட்டுமல்ல, கிராமங்களின் நடமாட்டம் என்பது வந்து ஒரு விதமான பயணம், சின்ன சின்ன பயணங்களை குறிப்பது எல்லாமே புதன் தான். இந்த வியாபாரிகள், நடந்து செல்லும் வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகள், தள்ளுவண்டியில் செல்லக்கூடிய வியாபாரிகள் எல்லாமே புதன் தான். நடுநிலைமை, புதனுடைய நடுநிலைமை எப்படி இருக்கும்? வியாபாரத்துக்காக இருக்கக்கூடிய இதையும் பார்த்துப்பான், இதையும் பார்த்துப்பான், ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி விட்டுருவான். ஒரு பக்கமா போக மாட்டான். குரு மாதிரி ஆழ்ந்து சிந்தித்து நடுநிலைமை பண்ண மாட்டான். இவன் என்ன செய்வான்னா ரெண்டு பேரையும் சேர்த்து சமாதானம் பண்ணி நல்லா போங்கப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியா போங்கப்பான்ருவான். வடமேற்கு திசையில் நாட்டம் புதன் காற்று. வடமேற்கு திசையை வந்து நீங்க பாத்தீங்கன்னா வாயு மூலைன்னு என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த திசைக்கு இந்த புதன் வந்து ஒரு காரகம். புதன் வந்து காற்றுக்குரியவன். இதிகாச புராணங்களின் நிபுணத்துவம், நல்ல படித்தவர்கள் நிபுணம் உள்ளவர்களா இருப்பார்கள், நிபுணர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். இலக்கணம், புதன் தான் இலக்கணம். கல்வி, எழுத்து எல்லாத்துக்குமே அந்த புதன் தானே, அவன் வந்து அதை சொல்லுவான். இந்த இலக்கணத்தை படித்து நன்கு ஆய்வு செய்து சொல்லக்கூடியவர்கள் குரு, அதான் ஆசிரியர்கள். புதன் வந்து புத்தகம், அதை படித்து ஆய்வு செய்து சொல்லக்கூடியவர்கள் குரு, ஆசிரியர்கள். நவரத்தினங்களை தரம் பிரிப்பு நிபுணர். நிபுணர் என்று எந்த வார்த்தை வந்தாலும் சரி, ஒரு மருத்துவர் நிபுணர் அப்படின்னாலே புதன் தான். இந்த நவரத்தினங்களை பிரித்து வைப்பவர் நிபுணர். கற்றவர், புதன்னா கற்றவர் தான். தாய் வழி மாமன், இதுதான் எல்லாம் சொல்லுவாங்க ஜோசியத்துல. மாமன்னா உடனே தாய் வழி மாமனை தான் சொல்லுவாங்க. எத்தனை மாமன் இருக்காங்கலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே இதுதான். ஏன் இந்த மாமனை வந்து புதனுக்கு கொடுத்தான்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஏன் மாமனை வந்து புதனுக்கு கொடுத்தான்னா, அவன் தன்னுடைய வீட்டையும் கவனிக்கணும். மாமன் வந்து தன் மனைவி தன் குழந்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய சகோதரிகளுடைய குடும்பத்தையும் கவனிக்க வேண்டிய ஒரு மாபெரும் பொறுப்புல இருப்பான். ரெண்டுக்கும் நடுவுல இருப்பான். தன்னுடைய குடும்பத்துக்கும் இருப்பான், தன் மனைவியை குடும்பத்திற்கும் இருப்பான், தன்னுடைய சகோதரிகள் குடும்பத்திற்கும். மாமன் தான் எல்லாத்தையும் செய்ய வேண்டிய கடமை உள்ளவனாக இருப்பான். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கான் இல்லையா, அந்த உறவு வந்து தாய்மாமன் உறவு. இதுதான் சிறந்த உறவாக சொல்லப்பட்டது அந்த காலத்தில். தாய்மாமனை வைத்துதான் எல்லா விஷயங்களும் செய்வாங்க. புனித பிரார்த்தனை, புதன் இந்த பயணம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த இது வந்து புனித பிரார்த்தனையா. இது எல்லாமே கண்டிப்பாக பரிகாரத்துக்காக செய்யக்கூடிய புனித பிரார்த்தனை. யந்திரம் மற்றும் மந்திர தாயத்து வந்துட்டாங்க பாருங்க வியாபாரத்துக்கு. மந்திரம் தந்திர தாயத்து, ராஜதந்திரம், புதனுடைய ராஜதந்திரம் வந்து கல்வியினால் ஏற்படக்கூடியது. இந்த விஷயத்தை இங்க போய் சொல்றது ராஜதந்திரம். ஒற்றர்கள்னு சொல்றோம் இல்லையா, ஒற்றர்கள் இங்க இருக்கிற விஷயத்தை ரகசியமாக கையாண்டு இங்க சொல்றாங்களே, அந்த ஒற்றர்கள் எல்லாமே புதன் தான். இங்கிருந்து அங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ராஜதந்திரமாக செயல்படக்கூடியவர்கள். இது எல்லாமே புதன் தான். இன்று நாம் புதனை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்த்திருக்கோம். இதை விட நிறைய விஷயங்களும் இருக்கு. நான் வந்து அந்த பாடங்களை சொல்லித் தரும்போது சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.